சமையலறையில் இந்த ஒரு செயல் செய்தால் செல்வம் எப்போதும் வந்து கொண்டே இருக்குங்க. அது என்ன செயல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதை ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மகாலட்சுமி தேவி வாசம் செய்யும் சமையல் அறையில் ஒரு சில விஷயங்களை கடைப்பிடிக்கும் போது ஐஸ்வர்யம் உண்டாகுதுங்க. அந்த வகையில் சமையலறையில் சில பொருட்களை எப்போதும் குறைவில்லாமல் வைத்திருந்தால் வறுமை அப்படிங்கிறதே இருக்காது. அப்போது மகாலட்சுமியோட அருள்னால் பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. பூஜை அறையை எப்போதும் சுத்தமாகவும் நறுமணம் நிறைந்ததாகவும் வைத்திருக்க வேண்டுங்க. அதே போல் நம்மோட வீட்டு சமையல் அறையும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேணுங்க. அப்படி இருந்தால்தான் நாம் சமைக்கும் உணவு அனைவருக்கும் ஆரோக்கியமாக உடல் நலத்தையும் அளிக்குங்க. அதே மாதிரி மகாலட்சுமி அனுக்கிரகம் வந்து பெற்ற உப்பு, பருப்பு, அரிசி, வெல்லம் இதெல்லாம் குறைவில்லாமல் இருக்கணும். அதே போல் அஞ்சரை பெட்டியில் பொருட்கள் இவை அனைத்தும் எப்போதும் ஒருவர் வீட்டில் குறைவில்லாமல் இருக்க வேண்டுங்க. குறிப்பாக இந்த பொருட்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் முழுவதுமாக தீர்ந்து போக விடக்கூடாதுங்க. வெள்ளிக்கிழமை உப்பும் சர்க்கரையும் ச வெல்லமும் வாங்க வேணுங்க. இந்த பொருட்கள் வீட்டில் குறைவில்லாமல் இருந்தாலே அதே போல் செல்வம் பெருகி கொண்டே இருக்குங்க. வருமானம் பல வழிகள்லையும் வருங்க. நெய் மகாலட்சுமியை லட்சுமி வந்து வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றுங்க. அனைவரது வீட்டிலும் பசும் நெய் இருக்க வேணுங்க. நெய் வைத்து தினமும் தீபம் ஏற்ற வேணுங்க. அதே போல் நல்லெண்ணெய் குறைவில்லாமல் இருக்கணுங்க. உப்பு எந்த அளவிற்கு முக்கியமோ ஊறுகாய் அவசியம் இருக்கணுங்க. குறிப்பாக நெல்லிக்காய் ஊறுகாய் இருப்பது சிறப்பு. நெல்லிக்காய்களை அவ்வப்போது வாங்கி சாப்பிட வேணுங்க. நெல்லிக்காயில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகங்க. அதனால் நெல்லிக்காய் ஊறுகாய் வாங்கி சாப்பிடுங்க. அதே போல் வாசனை பொருட்களான ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இது போன்றவை குறைவில்லாமல் டப்பாவில் வைத்திருக்க வேணுங்க. வாசனை பொருட்களை அடிக்கடி சமையல் செய்வது நல்லது. நெய், நறுமண பொருட்களை அடிக்கடி சமையலில் சேர்ப்பது வீட்டில் மகாலட்சுமி அருளை அதிகரிக்க செய்யுங்க. என்ன இல்லத்தரசிகளே, உங்கள் வீட்டு கிச்சனில் இந்த வாஸ்து டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். என் எதையுமே வந்து நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நல்லதே நடக்கும். ட்ரை பண்ணுங்கள், செய்து தான் பாருங்களேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.